8ஆம் நம்பர் காளை கள்ளக்குடி, கள்ளக்குடி ஜெயமுருகன் குருசு.
ஆமா.
ஜெயமுருகன் குருசு.
ஆமா.
நதிசா காளை.
நதிசா.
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 என்ன ஒரு சலங்கை சத்தம்.
சுப்பிரமணியா பாலகுடி கள்ளக்குடி ஜெய் முருகன் குரு. அப்பா ஒரே 7 செகண்ட் 14 point, 7 second 14 point. Deepika express.
மீண்டும் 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 73ஆம் நம்பர் காளை தீபிகா எக்ஸ்பிரஸ் காளை.
தீபிகா.
ஏய் தீபிகா தான்.
உஷார் உஷார், கெட்டுப்பிடி கெட்டுப்பிடி. தீபிகா 73ஆம் நம்பர் காளை தீபிகா குரு, தீபிகா எக்ஸ்பிரஸ், தீபிகா எக்ஸ்பிரஸ். உஷாரா நில்லுங்கப்பா, ஓசியில் ஓட்ட போட்டு போது. அட்டை எண் 73ஆம் நம்பர் காளை தீபிகா எக்ஸ்பிரஸை கொண்டு வா. தீபிகா, தீபிகா காளை கருங்காலை, கருங்காலை வருகிறது. உஷார். குணமந்திரக்கிற தம்பிமாரு, அண்ணமாரு, சித்தப்பமாரு, பெரியப்பமாரெல்லாம் உஷாராயிரு. அட்டை எண் 73ஆம் நம்பர்களை தீபிகா, தீபிகா 73ஆம் நம்பர்களை தீபிகா 73ஆம் நம்பர்களை தீபிகா தட்டி விடு. 73ஆம் நம்பர்களை தீபிகா. நான் மறுபடியும் கிருஷ்ணமாமா ஒரு மலை நல்லா கட்டியா. தீபிகா, தீபிகாவை தட்டி விடு. அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, பிரமாதமாக ஓடக்கூடிய காலை 73ஆம் நம்பர் காலை 73 சூப்பராக ஓடக்கூடிய காலை. ஆனா மறுபடியும் மாமா வேலு மாமா அந்த தண்ணியை கொஞ்சம் தூக்கினோம் மாமா. 73ஆம் நம்பர் காலை சீக்கிரமா வாப்பா, குட்டியை தண்ணி எடுத்தாரு தம்பி, கொஞ்சம் காலை இழுத்து வைடா. 73ஆம் நம்பர் காலை right left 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 left. 73ஆம் நம்பர் காலை தீபிகா ஓட்டிய நேரம் 7 செகண்ட் 61 பாயிண்ட், 7 செகண்ட் 61 பாயிண்ட். அடுத்த வாரம் கொண்டு வா.
அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வா சார். சவுடூர் குன்றூர் 7 8 விவசாயி மகன் நம்பர் 15ஆம் நம்பர் காலை, நம்பர் 15ஆம் நம்பர் காலை சவுடூர் குன்றூர் ஏழை விட்டு விவசாயி மகன், ஏழை விட்டு விவசாயி மகன். பணமந்திர வழிவிடு சார், மந்தைக்குள்ள யாரும் நிக்காத. வரக்கூடிய காலை நம்பர் 15ஆம் நம்பர் காலை வெள்ளை தேவன் வரக்கூடிய காலை சவுளூர் குன்றூர் ஏழை வீட்டு விவசாயி மகன் நம்பர் 15 நம்பர் காலை சவுளூர் குன்றூர் காலை ஏழை வீட்டு விவசாய மகன் உழவ பெருமகன் வருகிறான், உழவ பெருமகன் வருகிறான், விவசாயி வருகிறது சார். அட்டை எண் 15 நம்பர் காலை, அட்டை எண் 15 நம்பர் காலை அற்புதமாக ஓடக்கூடிய காலை, பிரமாதமாக ஓடக்கூடிய காலை கொண்டு வா சார். சவுளூர் குன்றூர் காலை விவசாய மகன் 1, சவுளூர் குன்றூர் விவசாய மகன் 2, சவுளூர் குன்றூர் விவசாய மகன். கட்டிட்டேப்பா, குட்டி கட்டிட்டேடா. ரெடி 1 2. செல்வம் மாமா வணக்கம் மாமா. அட்டை எண் 15 நம்பர்கள் ஏன்னா மாடுண்டா கிருஷ்ணமாமா. அட என்ன கட்டி பிடிச்சி கட்டியா. அட்டை எண் 15 நம்பர்கள் சவுளூர் குன்றூர் காலை 1 2 3 4 5 6. Right side right side super பது பறக்குது மாமா. அப்பார ஊதியா. ஓடிய நேரம் 5 செகண்ட் 91 பாயிண்ட், 5 செகண்ட் 91 பாயிண்ட். அடுத்த அட்டை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்த அட்டை.
டோக்கன் நம்பர் பிளீஸ். நாடகண்டா நம்பர் 87ஆம் நம்பர் காலை. வரக்கூடிய காலை நம்பர் 87ஆம் நம்பர் காலை வானூர் துண்டு பீடி, துண்டு பீடி வெளிவட்ட போக புடிச்சு கொடுத்துரு சார். வனமந்தில் உள்ள நல்ல உள்ள படித்த ரசிக பெருமக்கள் இந்த காலையை புடிச்சு கொடுத்துரு. வரக்கூடிய காலை நம்பர் 87ஆம் நம்பர் காலை வானூர் துண்டு வீடி, துண்டு வீடி.
தம்பிங்களா?
அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை.
ஏய்
வனமந்தில புடிச்சு கொடுத்துரு சார். வனமந்தில புடிச்சு கொடுத்துரு.
ஆமா, அட்டை எண் 87 நம்பர்களை வாலூர் துண்டு பீடி, துண்டு பீடி சார். வாலூர் காலை துண்டு பீடி வருகிறது உசார். இந்த ஸ்கூலுக்கு போற தம்பிங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போய் சேருங்கப்பா. தம்பி போப்பா. அட்டை எண் 87, அட்டை எண் 87 நம்பர்களை வாலூர் துண்டு பீடி. ரைட்டே ரைட்டே, சூப்பரபதியா, பிரமாதபதியா, அற்புதபதியா, அல்லபதியா, அபாரபதியா. 5 செகண்ட் 97 பாயிண்ட், 5 செகண்ட் 97 பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா. ஒரு லேடி சூப்பர் ஸ்டார். அட்டை எண் 68 நம்பர்களை, அட்டை எண் 68 நம்பர்களை Kottavur lady super star, Kottavur lady super star, Kottavur lady super star, Kottavur lady super star. 68 நம்பர்களை கொட்டாவூர் லேடி சூப்பர் ஸ்டார் கொண்டு வா சார். அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, சூப்பராக ஓடக்கூடிய காலை. அட்டை எண் 68 நம்பர்களை கொட்டாவூர் லேடி சூப்பர் ஸ்டார். இழுத்துடு இழுத்துடு இழுத்துடா குட்டியா. ரைட் சென்ற left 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 சென்று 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 சென்று. கொட்டாவூர் லேடி சூப்பர் ஸ்டார். ஒரு 6 செகண்ட் 94 பாயிண்ட், 6 செகண்ட் 94 பாயிண்ட். ஓட்டு ஓட்டு பணமாட ஓட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் எலிச்சப்பள்ளி பஞ்சாயத்து.